கடகராசிக்காரர்களுக்கான பலன்கள், புத்தாண்டு பலன்கள். சார், கடகராசி பற்றி நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம் ராம்ஜி சார், கடகராசிக்காரர்களுக்கு நீங்கள் சொன்னதெல்லாம் போதும். அந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் 9ஆம் வீட்டில் சனி பகவான் வருகிறார். சார், சனி பகவான் 9ஆம் வீட்டிற்கு வந்தால் என்ன நடக்கும்னு சொல்றேன் கேளுங்க. உங்களுடைய அதே மாதிரி 8ங்கிற அசையா சொத்துக்களை அதிகப்படுத்துறார். ஒரே ஒரு விஷயம், கடகராசிக்காரங்க ஜாக்கிரதையா இருக்கணும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கான பலன்கள், புத்தாண்டு பலன்கள். சார், கடகராசி பற்றி நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம் ராம்ஜி சார், கடகராசிக்காரர்களுக்கு நீங்கள் சொன்னதெல்லாம் போதும். போன வருஷம் ஃபுல்லாக அஷ்டமசனி கஷ்டங்களை கொடுக்கும், அஷ்டமசனி கஷ்டங்களை கொடுக்கும்னு நீங்கள் சொல்லி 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 நிறைய பேர் கேட்குறான், அஷ்டமசனி கஷ்டத்தை கொடுக்குதா இல்லை நீங்கள் அஷ்டமசனியை மிகைப்படுத்தி சொல்கிறீங்களா? நான் ஒரு மிகைப்படுத்தியும் சொல்லலை. எத்தனை பேர் கடகராசிக்காரங்க வேலை இழந்தீங்க? கீழே கமெண்ட்ல தெரியுமா போடுங்க. போன வருடம் 2024 வேலை இழந்தவர்கள் மட்டுமே அதிகம் கடகராசிக்காரர்கள். அந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் 9ஆம் வீட்டில் சனி பகவான் வருகிறார். சார், சனி பகவான் 9ஆம் வீட்டிற்கு வந்தால் என்ன நடக்கும்னு சொல்றேன் கேளுங்க. சனி பகவான் 9ஆம் வீட்டிற்கு வந்தால் என்ன நடக்கும்? கடகத்தில் இருந்த, அது கும்பத்தில் இருந்த சனி மீனத்திற்கு வருகிறார், உங்களுடைய 9ஆம் வீடு. அதே மாதிரி குரு பகவான் உங்களுக்கு ரிஷபத்தில் இருந்தவர் மிதுனத்துக்கு, உங்களுடைய 12ஆம் வீட்டிற்கு வருகிறார். ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு, உங்களுடைய 6ஆம் வீட்டிற்கு 8ஆம் வீட்டிற்கு வருகிறார். இவர்கள் சேர்ந்து கொடுக்குற காம்போ எஃபெக்ட் எப்படி இருக்கும் சார்? நல்லா புரிஞ்சுங்க. ஒரு வாத்தியார் இருந்தார், 2 வாத்தியார் இருக்காங்க. ஒரு வாத்தியார் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக திருத்துவார், நல்லபடியாக திருத்துவார். நல்லா படிக்கிற பையனுக்கு நல்ல மார்க் போடுவார், நல்லா படிக்காத பையனுக்கு மார்க் போட மாட்டார். என்ன மார்க்கோ அதுக்குரிய மார்க் தான் கொடுப்பார். கரெக்டாக எழுதுனா கரெக்டாக இருக்கும் அவர்கிட்ட. நம்ம ஆள் இன்னொருத்தர் இருக்கார் இல்லையா, நம்ம ஆள் என்ன பண்ணுவார்னா, எந்த மார்க் போடுறதா இருந்தாலும், அது எந்த பேப்பர் வந்தாலும் சரி, அது எத்தனை பேப்பர் வந்தாலும் சரி, சரியா டிக் அடிப்பார். டிக் அடிச்சுட்டு 2, இன்னொரு டிக்கு 2, இன்னொரு டிக்கு 1, இன்னொரு டிக்கு 1, மொத்தம் 40 மார்க். ஸோ அவர் எந்த மார்க் வந்தாலும் 40 மார்க் தான். ஒரு டிக்கு, ஒரு டிக்கு, 2 மார்க்கு, 2 மார்க்கு, 2 மார்க்கு, 1 மார்க்கு, 2 மார்க்கு. இப்போ இவரே இந்த நல்ல வாத்தியார் அவரை பார்த்து சொல்றார், யோ பார்த்து திருத்தியா, என்னையா திருத்துற, பார்த்து திருத்தியான்னு. எங்களுக்கு தெரியும், நீ வாய் மூடுங்கிறார். அப்போ என்ன ஆகுது, கொஞ்ச நேரத்தில் ஒசூர்லேருந்து ஒரு கட்டு அவங்க சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி வந்து தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி எல்லா கிளாஸ்லையும் அங்கே எழுதுவாங்க. ஒசூரில் அப்படி தான், எந்த பரீட்சையில் வேணால் எழுதலாம்.
அதில் 2 தெலுங்கு பையனோட பேப்பர் உங்கள்கிட்ட மிக்ஸ் ஆகி வந்துருச்சு, உங்கள் பையனோட 2 தமிழ் பேப்பர் எங்கள்கிட்ட மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. நாங்கள் அந்த 2 தமிழ் பேப்பரை உங்களுக்கு அனுப்பிட்டோம், உங்களோட 2 தெலுங்கு பேப்பரை அனுப்பிடுங்கன்னு கேட்டிருக்காங்க. நல்லா கவனிக்கணும். அப்போது இந்த சூப்பரண்டன்ட் வந்து எல்லா இடத்துலையும் பார்க்குறாரு, அந்த 2 தெலுங்கு பேப்பர் எங்கே இருக்குது, யார்கிட்ட இருக்குது, யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தா நம்மால் இருக்கார் இல்லையா, அந்த 2 தெலுங்கு பேப்பரையும் டிக் அடிச்சு 40 40 மார்க் போட்டு வச்சிருக்காரு. இது அந்த 2 தெலுங்கு பேப்பரையும் டிக் அடிச்சிட்டார், டிக் அடிச்சுட்டு 40 40 மார்க். அப்போது சூப்பரண்டன் பார்த்து, யோ ஏன் மானமே போச்சு, தெலுங்கு பேப்பரை போய் திருத்தி வச்சிருக்க, இப்போ நான் அவன்கிட்ட என்னன்னு சொல்லி கொடுக்குறதுன்ட்டு அந்த பேப்பரை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கள்ட்ட, சாரி சார் ஒரு தப்பாயிருச்சு, நம்ம வாத்தியார் வந்து தெரியாமல் இந்த மாதிரி தெலுங்கு பேப்பரை வந்து திருத்திட்டாரு அப்படின்னு அந்த ஒசூர்காரங்க சொன்னாங்களாம். அந்த ஸ்கூல்காரங்க அதை படித்து பார்த்துட்டு, அடடா அருமையாக இருக்கு, யார் இந்த பேப்பரை திருத்தினது, இவ்வளோ அருமையாக திருத்திருக்காரே, உண்மையிலேயே இந்த பேப்பருக்கு 40 மார்க் தான் வரணும், ஏன் உங்கள் வாத்தியாருக்கு தெலுங்கெல்லாம் தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. இதுதான் கடகராசிக்காரங்களுக்கு 9ஆம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது என்ன ஏற்படும்னா, எதிர்பாராத அதிர்ஷ்டம் என்பது உண்டாகும். எதிர்பாராத அதிர்ஷ்டம். இந்த எதிர்பாராத அதிர்ஷ்டம் என்பது எதை எப்படி உண்டாகிறதுனா, நம்ம ஏதோ ஒன்று பண்ண போக அது ஏதோ ஒன்று நடக்குது. 9, 10, 11 சனி பகவான் பார்க்கிறார். அதே மாதிரி 9ஆம் வீட்டு சனி வந்து என்ன செய்கிறார், உங்களுடைய 3ஆம் வீட்டை பார்க்கிறார். 3ங்கிறது முயற்சி, 11ங்கிறது லாபம், எடுத்த காரியம் எல்லாவற்றிலும் வெற்றியை தருகிறார், லாபத்தை அதே ஒரு முயற்சியை தருகிறார். சனி பகவான் 10ஆம் பார்வையாக உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ங்கிறது என்ன? ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம் எல்லாத்தையும் சனி பகவான் பார்த்துட்டார். அப்போ என்ன ஆகும்னா வியாதி கடன் கஷ்டமே இருக்காது, ஒன்றை எதுவுமே இல்லாத மாதிரி நீங்க நல்லா டெவலப் ஆயிட்டீங்க. ஸோ இப்போ அடுத்ததாக சனி பயிற்சியால் அடுத்து என்ன தருகிறார்? உடல் சம்பந்தப்பட்ட வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளே இருக்காது. குரு பகவான் எங்கே வருகிறார்? குரு 12ஆம் வீட்டிற்கு வருகிறார். 12ங்கிறது என்ன? விரயஸ்தானம். விரயஸ்தானத்திற்கு குரு பகவான் வரும் பொழுது சுப விரயங்களை உண்டு பண்ணுகிறார். இதெல்லாம் சுப விரயமோ, தங்கச்சி கல்யாணம் பண்றேன் சார், அப்பா அம்மாவுக்கு 60ஆம் கல்யாணம் பண்றேன் சார், நான் இது மாதிரி பண்றேன் சார், அது மாதிரி பண்றேன் சார், எது பண்ணாலும் சரி, அதெல்லாம் வந்து சுப விரயங்களாக கருதல் கொள்ளப்படுகிறது. அது எல்லாத்தையும் நீங்க பண்ணுவீங்க. 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ங்கிறது என்ன? வீடு, மாடு, மனை போன்றவையில நாலாம் இடம். இந்த 4ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வீடு, வண்டி, வாசல்லாம், இது வரைக்கும் வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கெல்லாம் வீடு கிடைச்சிருச்சு. வண்டி வாங்கணும்னு ஆசை. சில பேர் பார்த்தீங்கன்னா வீடு, எல்லாருக்கும் வீடு வாங்குறது ஒரே மாதிரி இருக்காது. சில பேர் கடைசி வரைக்கும் பயந்துக்கிட்டு வீடே வாங்க மாட்டாங்க.
வீடு வாங்க ஒரு லேண்ட் வாங்குவாங்க, அங்கே பார்த்தா ஐயோ இது வந்துடும், இந்த இடத்துல வந்து பாலம் வருது, பிரிட்ஜு வருது, விமான நிலையம் வருது, இங்கே கட்டினீங்கன்னா உங்களை இடிச்சிருவாங்க, பாதி போயிடும், இந்த மாதிரிலாம் சொல்லி சொல்லியே பயமுறுத்தி பயமுறுத்தியே பாதி பேர் வந்து முக்கியமான இடத்துல வீடு வச்சுருந்தா கூட அந்த இடத்துல வீடு கட்ட மாட்டாங்க, லேண்டு வச்சுருந்தா கூட பயப்படுவாங்க. ஸோ உங்களுக்கு அதெல்லாம் பயப்படாத மாதிரி முக்கியமான நல்ல உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியே ஒரு வீடு கிடைக்கும். நான்காம் வீட்டை குரு பார்க்கிறார். அதே குரு உங்களுக்கு ஆறாம் வீட்டை பார்க்கிறார். ஆறுங்கிறது என்ன? ரண ருண ரோக சத்துரு. வேலை கிடைக்காதவங்களுக்குலாம் வேலை கிடைக்க போகுது. வயிறு, பெருங்குடல், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனை சரியாகும். அடுத்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார், ஒரு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டுங்கிறது என்னன்னா அசையா சொத்துக்கள். அசையா சொத்துக்கள் இருந்தால் அந்த பிரச்சனைகள்லாம் சரி பண்றார். குரு பகவான் என்ன பண்றார்? உங்களுடைய எது எதெல்லாம் வந்து ESI, PF, provident fund போன்ற அந்த மாதிரி எது எதெல்லாம் வந்து உங்களோட நிரந்தர வருமானங்களோ அசையாத வருமானங்களோ நிலை சொத்தும்பாங்க. அந்த நிலை சொத்தெல்லாம் குரு பகவான் பார்த்துட்டார். குரு பகவான் நிலை சொத்துக்களை பார்க்கும் பொழுது அசையா சொத்துக்கள் என்பது அதிகமாகும். கடகராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டு சனி வந்து அதிர்ஷ்டங்களை உண்டு பண்ணுகிறார். அதே நேரத்தில் அவர் 11ஆம் இடத்தை பார்ப்பதால் புதிய நண்பர்களால் ஏற்படக்கூடிய தீங்குகளை களைந்து மாமனார் வீட்டு வழி உறவுகளை மேம்படுத்துகிறார். அதே மாதிரி உங்களுக்கு வந்து 12ஆம் வீட்டு குரு என்பது ஞான மார்க்கத்தில் உங்களை இட்டு சென்ற தேவையில்லாத விரயங்கள் எல்லாம் சுப விரயங்களாக்குகிறார். ப்ரமோஷன் தருகிறார். உடம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி பண்றார். உங்களுடைய அதே மாதிரி எட்டுங்கிற அசையா சொத்துக்களை அதிகப்படுத்துறார். ஒரே ஒரு விஷயம், கடகராசிக்காரங்க ஜாக்கிரதையா இருக்கணும். வண்டி எடுக்கும்போது ஜாக்கிரதையா நீங்கள் திருவேற்காடு கருமாரியம்மனை வேண்டிட்டு வண்டி எடுக்கணும். வண்டி எடுக்கும்போது ஆக்சிடென்டல் பீரியடு போன்றவை வருவதற்கான வாய்ப்புகள், இந்த ரேசிங் பண்ணுறது, வீலிங் பண்ணுறது போன்ற வேலைகள்லாம் நீங்கள் நிறுத்திக்கிறது உங்களுக்கு மேலும் சிறப்பை தரும். ஆக கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஒரு மிக்சடான வருடமாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு 100க்கு 100 மார்க். ஸோ தொடர்ந்து பேசிட்டே இருங்க குருஜி, கேட்டுட்டே இருக்கணும் போல இருக்கு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கும் விஷ்ணுமாயாவிற்கான வேள்விகளிலும் பூசைகளிலும் கலந்து கொண்டு நற்பயன் பெறலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.